திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனையோடு துயில் உணர்ந்து நல்ல அருளாளர்கள் சொல்லுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு மகிழ்ந்து நீங்களும் நல்ல சொற்களையே பேசி நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து திருமாணிக்குழி திருமாணிக்குழி என்ற திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சம்பந்த பெருமானாலே உதவி மாணிக்குழி என்றே பாடப்பட்டுள்ளது. பிராமண பிரம்மச்சாரியாய் பிராமண பிரம்மச்சாரியாய் குள்ள வடிவம் கொண்டு குள்ள வடிவம் கொண்டு மாவலி சக்கரவர்த்தி செய்த மங்கள வேள்வியில் மண் இறந்த மண் இறந்த திருமாலால் பூசிக்க பெற்றமையினாலே இது மாணிக்குழி என்னும் பெயர் எய்திற்று. இதனை திருஞான சம்பந்தர் இந்த ஊர் பதிகத்திலே பாடுகிறார். மித்த தொழிலாகி நெடுமால் குரழனாகி மிகவும் சித்தமது ஒருக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோகம் இடமா சிவலோகம் இடமாம்.
என்று பாடுகிறார். சேக்கிழார் பெருமான் தடுத்தாட்கொண்ட புராணத்திலே இந்த திருமாணிக்குழியை சொல்லுகிறார். போர்வலித்தோள் மாவலிதன் மங்கள வேள்வியில் பண்டு வா பண்டு வாமனனாய் மண் இறந்த என்று பாடுகிறார். இந்த திருப்பா திருப்புலியூர் திருப்பாதிரிப்புலியூர் பாதிரிப்புலியூர் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே திருவகீந்திரபுரத்துக்கு தென்மேற்கிலே இது இருக்கிறது. தென்மேற்கிலே இருக்கிறது திருச்சிற்றம்பலம். இறைவனுடைய திருப்பெயர் மாணிக்க வரதர், இறைவியினுடைய திருப்பெயர் மாணிக்க வல்லி. ரெண்டுமே மாணிக்கம். தீர்த்தம் கெடில நதி. இதை சேக்கிழார் பெருமான் சொல்றார், தென் திசையில் கங்கை எனும் திருக்கெடிலம். ஆஹா, தென் திசையில் கங்கை என்னும் திருக்கடிலம் என்று குறிப்பிடுகிறார். இறைவன் திருமுன்பு எப்பொழுதுமே திரையிடப்பட்டிருக்கும். அந்த திரையில பீமருத்திரர் பீமரம் பீமருத்திரருடைய உருவம் இருக்கிறது. இவருக்குத்தான் முதலிலே அர்ச்சனை நடைபெறுகிறது. இதற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. அப்படிப்பட்ட அருமையான திருத்தலம் திருமாணிக்குழி என்பது. இந்த திருமாணிக்குழியிலே அதாவது எழுபத்தி ஏழாவது பதிகம் இல்லை மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். அம்பு அணைய கண் உமை மடந்தை, அம்பு அணைய கண் உமை மடந்தை அவள் அஞ்சி வருவே சினமுடை கம்ப மத யானை உரி செய்தவர் உரி செய்த அரணார் கருதிய மேவிடம் கருதிய இடமாம் கருதிய இடமாம் வம்பு மலி சோலை உடை சூழ மணி மாடமது நீடி அழகார் உம்பர் அவர் கோன் உம்பர் அவர் கோன் நகரம் என்ன மிக மண் மண் உதவி மாணிக்குழி. அதான் சொன்ன பாருங்க, உதவி மாணிக்குழினே பாடியிருக்கார். அம்பு என என்ன, அம்பு போன்ற, எப்படி அம்புக்கு கூர்மையான ஒரு இருக்குமோ அதை போல கூர்மையான கண்களை உடைய உமாதேவி அவளே அஞ்சும்படியாக கோபமுடைய தூணிலே கட்டக்கூடிய மத யானையின் தோலை உரித்தார் நம்பெருமான் சிவபெருமான். அப்படி சிவபெருமான் வீற்றிருந்து அருளுகிற தலம் நறுமணமிக்க சோலைகளை உடையது.
இரத்தினங்கள் பதிக்கப்பட்ட மாட மாளிகைகள் நிறைந்த அழகிய தேவலோகத்து நகரம் அமராவதியை போல இருக்குமா. ஒவ்வொரு மாளிகையிலையும் ரத்தினங்கள் பதிச்சிருக்கிறாங்களாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது தேவலோ தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அமராவதியை போல நிலை பெற்றிருக்கக்கூடியது எது? இந்த திருமாணிக்குழி. திருமாணிக்குழி அமராவதியை போன்று நிலை பெற்று விளங்குவதுமாகிய திருமாணிக்குழி என்பதால் அம்பு அம்பை ஒத்த, அதாவது கூர்மைக்காக சொல்றார், அம்பு உவமையாக சொன்னார். அப்படி கண்களை உடைய உமாதேவியார் மிகவும் அஞ்சும்படியாக கோபத்தை உடைய தூணிலே கட்டக்கூடிய யானை, அந்த யானையை உரித்து அருளிய அரணார் வீற்றிருக்கிற இடம் தேவருலகத்திலே உள்ள அமராவதியை போன்று ஒவ்வொரு மாடியிலையும் மாணிக்கங்கள் பதிக்கப்பட்டிருக்கிற அப்படிப்பட்ட அழகான அந்த நகரத்திலே, அதாவது அமராவதிங்கிறது இந்திரனுடைய நகரம், அதை போல அமராவதி என்று சொல்லும்படியாக உள்ள திருமாணிக்குழியிலே பெற்றிருக்கக்கூடிய பெருமான் என்று பாடுகிறார். பாடலை நாம் பாடி பெருமானிடத்திலே மகிழ்விப்போம். அம்பனைய கண்ணுமை மடந்தை அவள் அஞ்சி வெறுவ சினமுடை கம்ப மத யானை உரி செய்த அரணார் கருதி மேய விடமாம். பம்பு மலி சோலை புடை சூழமணி மாடமது நீடியே அழகார் உம்பரவர் போ நகரம் என்ன. கோன் நகரம் உம்பர் அவர் கோன் யாரு? இந்திரன். அவனுடைய நகரம் என்ன மிக மண் உதவி மாணி குழியே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பாதிரிப்புலியூரிலிருந்து புறப்பட்டு திருவந்திபுரம் வழியாக சென்றோம்னா இந்த திருமாணிக்குழியை அடையலாம். அங்குள்ள பெருமானை வணங்கி பேராற்றல் பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், மகிழ்வோம், அனைவரையும் மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.